முருகா போற்றி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் ஏ அன்பு குழந்தை இத்தனை நாட்களாக நம்பிக்கையோடு காத்திருந்தாய் அல்லவா இந்த வெள்ளிக்கிழமை நல்ல மனதோடு காத்திரு வெள்ளியில் உன் வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கு நல்லதொரு தகவலை உனிடம் கொண்டு வந்து சேர்க்கின்றேன் இன்று இதை முழுமையாக கேட்டுவிட்டு வெள்ளி விடியல் வரை மட்டும் காத்திரு குழந்தையே நீ இங்கு வாழ பிறந்திருக்கின்றாய் வாழ்வை அனுபவித்து வாழ வேண்டும் அதற்காக தடையாக உள்ள கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வேறு விதமான சூழ்நிலைகளையும் நீக்கி எல்லாவற்றிலும் உணர்வு வாழ வேண்டும் என்பதை இந்த அப்பாவின் விருப்பம் இந்த முருகனின் விருப்பம் உன் வாழ்வில் கூடிய விரைவில் நிறைவேறும் உன் ஆசைகள் கனவுகள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்று தானே இத்தனை நாட்களாக காத்திருக்கின்றார் ஆசைகளும் கனவுகளும் ஒரு முறை மனதில் தோன்றிவிட்டால் அதை விட்டு கொடுக்க முடியாதல்லவா நீயே அதை உதறி சென்றாலும் வேண்டாம் என்று முடிவெடுத்தாலும் கிடைக்காத என்ற ஒரு முடிவுக்கு வந்தாலும் அந்த ஆசைகள் உன்னை விடாமல் துரத்தும் விழிகளை மூடி உறங்கும் போதுதான் உன் ஆசைகள் விழித்துக் கொள்ளும் உதவி விடவும் முடியாமல் அந்த ஆசைகளை அடையவும் முடியாமல் தத்தரித்துக் கொண்டிருக்கின்றாய் இதோ இன்று உன் நினைத்து குழப்பங்களும் விடை சொல்ல வந்துள்ளேன் உன் அனைத்து கஷ்டங்களுக்கும் விடை சொல்ல வந்துள்ளேன் உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுமா என்று அப்படியெனில் எப்பொழுதுதான் நிறைவேறும் என்றும் எல்லா கேள்விகளுக்கும் ஒரு முடிவு கட்டவே வந்துள்ளேன் முதலில் ஒன்றை புரிந்து கொள் நீ ஆசைப்படுவதிலும் கனவு காண்பதிலும் எந்த தவறும் இல்லை நாம் வாழ முடியாத வாழ்க்கையை இன்னும் கிடைக்காத பாக்கியத்தை கிடைக்க வேண்டும் என்று ஏங்கிய வாழ்க்கையை கற்பனையில் வாழ்வது எந்த தவறும் இல்லை நீ மகிழ்வாக இருப்பதை போன்று அடிக்கடி நினைத்து கொண்டாய் அப்படியானால் ஒரு நேர்மறை எண்ண அலைகள் உனக்குள் உருவாகும் அதே அழுத்தமான எண்ணங்களை ஒரு நாள் பழித்துவிடும் ஏனென்றால் எண்ணம் போல்தானே வாழ்க்கை ஆசை என்பது அதை அடைய தகுதி இருப்பவர்களுக்கு மட்டுமே வருகிறது எனவே நீ ஒன்றை ஆசைப்பட்டு விட்டால் அதை அடைய உனக்கு முழு தகுதியும் இருக்கிறது என்று தானே அர்த்தம் எனவே ஏன் ஆசைகள் நிராசையாகி விடுமா இல்லை பேராசையாக போய்விடுமா என இந்த முருகர் தகுதி இருக்கிறதா என்பதையெல்லாம் நீ நினைத்து குழம்பாதே ஒன்றுமில்லை நீ ஆசைப்பட்டால் அதை நிச்சயமாக அடையலாம் அதற்கான முயற்சிகளை நீதான் எடுக்க வேண்டும் உனக்கு துணையாக எப்பொழுதும் நான் கூடவே இருக்கின்றேன் நம்பிக்கையோடு இரு உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்துகின்றேன் ஓம் முருகா பூற்றி நன்றி வணக்கம்